எங்க அப்பா வந்து நான் பிறந்த உடனே அந்த ஊருக்கே சரக்கு வாங்கி பார்ட்டி கொடுத்தாருன்னு எங்க அம்மா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க சார்.
அடாடாடாடா. ஆ
அதோட மட்டும் நிறுத்த மாட்டாங்க.
ஆ ஆ.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கடன் அடைக்க 5 மாசம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
சரக்கு வாங்கி கொடுத்த கடன் அடைக்க 5 மாசம் ஆயிருக்கு.
5 மாசம் ஆச்சுன்னு எங்க அம்மா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க.
ஓகே. ஆ
அதனால நான் பிறந்தது எங்க அப்பாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்ன்றது எங்க அம்மா சொல்லும்போது எங்க அம்மா கவலையா சொல்லுவாங்க.
ஆ. அவருக்கு மனசு ஃபுல்லா சந்தோஷம், அதனால ஃபுல்லா வாங்கி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அதனால
என்ன சார்?
அதனால எங்க அப்பா அப்படி வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க.
ஆ
ரெண்டாவதுமே என் தங்கச்சி இருக்கா, அதனால ரெண்டுமே எங்களுக்கு வந்து பொண்ணு தான். ஒரு நாளும் எங்க அப்பா வந்து பையன் இல்லை அப்படின்னு கவலைப்பட்ட மாதிரி எனக்கு இது வரைக்கும் தெரிஞ்சது கிடையாது.
ஆ.
அதே மாதிரி இங்க நிறைய பேர் வந்து சொன்னாங்கல்ல, நான் பொண்ணு வந்து பையனா வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். எங்க அப்பா பொண்ணை பொண்ணா வளர்க்கணும்னு தான் ஆசைப்பட்டாங்க.
ம்.
நீ எப்படி இருக்கியோ அதே மாதிரி இரு. எங்க அப்பா நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் வந்து எங்க அப்பாவுக்கு பையன் பொண்ணுன்ற டிஃப்ரென்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து என் குழந்தைங்க அப்படின்றது மட்டும்தான் சார்.